மதுரை வழியாக இயங்கக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் இந்த ஜூலை மாதத்தில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஏராளமான ரயில்கள் காரைக்குடி மானாமதுரை வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் அடுத்த ஒரு மாத காலத்திற்கு நாகர்கோவிலுக்கே வரப்போவது கிடையாது. இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரத்துக்கு செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக மதுரை வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் தொடர்ந்து பல்வேறு மாதங்களா மாற்றங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பகல் நேரங்களில் செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் மாற்றுப்பாதை வழியாக தான் கடந்த பல்வேறு மாதங்களாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இது தற்போது ஜூலை மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக மானாமதுரை காரைக்குடி வழியாக திருப்பிவிடப்படும் ரயில்கள் பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். முதல் ரயில் train number 16848 Sengottai Mayiladuthurai express. இந்த ரயில் நாம் குறிப்பிட போகும் தேதிகளில் மானாமதுரை காரைக்குடி வழியாக இயங்க உள்ளது. அதன்படி ஜூலை 1, 2, 4, 5, 7, 8, 9, 11, 12, 14, 15, 16 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி வழியாக திருச்சிராப்பள்ளி சென்று மயிலாடுதுறைக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் வரக்கூடிய 16847 மயிலாடுதுறை செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயிலும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து ஜூலை 6, 9, 13, 16, 20, 23 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை வழக்கமான வழித்தடத்தில் வந்து திருச்சியிலிருந்து காரைக்குடி, மானாமதுரை, அருப்புக்கோட்டை வழியாக விருதுநகர் சென்று செங்கோட்டைக்கு செல்லும். இரண்டாவது ரயில் train number 07229 Kanyakumari Hyderabad weekly special. கன்னியாகுமரியிலிருந்து வருகின்ற ஜூலை 4 மற்றும் 11 ஆகிய இரண்டு வெள்ளிக்கிழமைகளிலும் புறப்படக்கூடிய ரயில்கள் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையாக மானாமதுரை காரைக்குடி வழியாக இயக்கப்படும். இது மட்டுமல்லாமல் 12666 என்று அழைக்கப்படும் கன்னியாகுமரி ஹவுரா சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் வருகின்ற ஜூலை 5 மற்றும் 12 ஆகிய இரண்டு சனிக்கிழமைகளிலும் கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விருதுநகரிலிருந்து மாற்றுப்பாதையான மானாமதுரை காரைக்குடி வழியாக திருச்சிக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இறுதியாக train number 16788 Shri Mata Vaishno Devi Katra Tirunelveli Navyug express. Shri Mata Vaishno Devi கட்ராவிலிருந்து ஜூலை 3, 10, 17, 24 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். அந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல திருச்சி விருதுநகரிடையே மாற்றுப்பாதையாக புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயில்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டுள்ள தேதிகளில் மாற்றுப்பாதையான மானாமதுரை காரைக்குடி வழியாக இயங்கும். மதுரை திண்டுக்கலுக்கு செல்லாது. இதே போலவே 10 மணி நேரம் தாமதமாக ராமேஸ்வரம் ஹைதராபாத் ரயில் புறப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. Train number 07696 Rameswaram Charlapalli weekly special. ராமேஸ்வரத்திலிருந்து வெள்ளிக்கிழமை தோறும் இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் 590 நிமிடங்கள் தாமதமாக, அதாவது 10 மணி நேரம் தாமதமாக இந்த ரயில் இயங்க உள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் காலை 9:10 மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் வருகின்ற ஜூலை 4, 11, 18, 25 ஆகிய 4 வெள்ளிக்கிழமைகளிலும் இரவு 7 மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு சார்லப்பள்ளி நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க.
590 நிமிடங்கள், அதாவது 9 மணி நேரம் 50 நிமிடங்கள் தாமதமாக இந்த ரயில் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட உள்ளது. இதனால இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் உங்கள் பயணத்தை வேறு ஏதாவது திட்டம் இருந்தால் அதற்கேற்றாற்போல் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். 10 மணி நேரம் தாமதமாக தான் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே ராமேஸ்வரம் சார்லப்பள்ளி ரயில் இயங்கும். இதே போலவே சில ரயில்கள் பகுதியாகவும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. Train number 56714 Rameswaram Madurai passenger. இந்த ரயிலை பொறுத்தவரை வாரத்தில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும்தான் ராமேஸ்வரத்திலிருந்து வழக்கமான நேரத்தில் இயங்க உள்ளது. மீதமுள்ள அனைத்து நாட்களிலுமே 2 மணி நேரம் தாமதமாக தான் இயங்க உள்ளது. அதன்படி ஜூலை 5ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31ஆம் தேதி வரை ராமேஸ்வரத்திலிருந்து காலை 11:40 மணிக்கு புறப்பட வேண்டிய பயணிகள் ரயிலானது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே காலை 11:40 மணிக்கு புறப்படும். மீதமுள்ள 5 நாட்களான திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய இந்த அனைத்து நாட்களிலுமே ராமேஸ்வரத்திலிருந்து 2 மணி நேரம் தாமதமாக மதியம் 2:40 மணிக்கு தான் புறப்பட்டு மதுரைக்கு மாலை 5:50 மணிக்கு சென்று சேரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. 06714 என்கிற எண்ணில் பேசஞ்சர் சிறப்பு ரயிலாக இது இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. முன்னதாக எக்ஸ்பிரஸ் கட்டணத்தில் சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்ட நிலையில் தற்போது பேசஞ்சர் சிறப்பு ரயிலாக இயக்கப்படும் என இதை அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த 11:40 மணிக்கு புறப்படக்கூடிய பேசஞ்சர் ரயிலில் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பயணத்தை இதற்கேற்றாற்போல் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை மதியம் 2:40 மணிக்கு புறப்படும். சனி மற்றும் ஞாயிறுகளில் மட்டும் காலை 11:40 மணிக்கு வழக்கமான நேரத்தில் புறப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே train number 16849 16850 Tiruchirappalli Rameswaram express மற்றும் ராமேஸ்வரம் திருச்சிராப்பள்ளி எக்ஸ்பிரஸ் இரு மார்க்கத்திலும் திருச்சியிலிருந்தும் சரி ராமேஸ்வரத்திலிருந்தும் சரி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும்தான் திருச்சியில் புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு வரும். அதே போலவே ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும். மீதமுள்ள 5 நாட்களான திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய 5 நாட்களுமே திருச்சியிலிருந்து புறப்பட்டு மானாமதுரை வரை மட்டுமே இயக்கப்படும். மீண்டும் மானாமதுரையில் புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும். இவ்வாறு தான் இந்த ரயில் சேவை இந்த ஜூலை மாத இறுதி வரை இந்த அடிப்படையில் தான் இயங்கும் என அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே ராமேஸ்வரத்துக்கு திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை செல்லாது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும்தான் ராமேஸ்வரத்துக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இறுதியாக train number 16322 Coimbatore Nagercoil unreserved express. கோயம்புத்தூர்ல தினமும் காலை 8 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் கடந்த பல மாதங்களாகவே திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த மாதமும் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. அதன்படி வருகின்ற ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31ஆம் தேதி வரை கோயம்புத்தூர்லிருந்து காலை 8 மணிக்கு புறப்படக்கூடிய நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ரயில் திண்டுக்கலுக்கு மதியம் 1:32 மணிக்கு வந்து சேரும். அத்துடன் இந்த சேவை முடிவு பெற்றது. அதன் பிறகு 3 மணி நேரங்களுக்கு பிறகுதான் அந்த ரயில் மீண்டும் புறப்பட்டே செல்ல உள்ளது. அதன் பிறகு 2 மணி நேரங்களுக்கு பிறகுதான் அந்த ரயில் மீண்டும் திண்டுக்கல்லில் புறப்பட்டு நாகர்கோவில் நோக்கி செல்ல உள்ளது. மதியம் 1:30 மணிக்கு திண்டுக்கலுக்கு வரக்கூடிய ரயில் மீண்டும் திண்டுக்கல்லிலிருந்து மதியம் 3:45 மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு இரவு 9:05 மணிக்கு சென்று சேரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் ட்ரெயின் நம்பர் 06322 திண்டுக்கல்லிலிருந்து திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 5 நாட்களும் இயக்கப்படும். ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் மட்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட மாட்டாது. அந்த 2 நாட்களும் காலியாக திண்டுக்கல்லிருந்து நாகர்கோவிலுக்கு பெட்டிகளை கொண்டு போவாங்க.
ஏனென்றால் மறுநாள் மீண்டும் நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூருக்கு அந்த ரயில் எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்கப்பட வேண்டும். எனவே இம்மாதம் முழுவதுமே கோயம்புத்தூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும். திண்டுக்கல்லில் 2 மணி நேரம் நீங்கள் காத்திருந்தால் மீண்டும் இதே ரயிலில் புறப்பட்டு நாகர்கோவில் வரை பயணிக்க முடியும். அதே கோயம்புத்தூர் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் நிற்கக்கூடிய அனைத்து நிறுத்தங்களிலுமே திண்டுக்கல் முதல் நாகர்கோவில் வரை இந்த ரயில் நின்று செல்கின்றது. எனவே இம்மாதம் முழுவதும் மதுரை வழியாக பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.